வணக்கம். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே. இது நம் முன்னோர்கள் சொன்ன முதுமொழி. நாம் குடிக்கும் தண்ணீரின் அளவு அனைவருக்கும் பொதுவானது. ஏர் கண்டிஷன் குளிர் சாதனம் அதிகமாக பயன்படுத்துவோருக்கு அதிக குடிநீர் தேவைப்படாது. அதையும் மீறி அளவுக்கு அதிகமாக குடித்தால் கண்டிப்பாக சிறுநீரகம் பாதிப்படையும். வெயிலில் வேலை செய்பவருக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படும். இவர் தாகம் தீரும் வரை தண்ணீர் குடிக்கலாம். ஒருவர் தான் உண்ணும் உணவு, வாழும் இடம், செய்கின்ற வேலை, இதை பொறுத்துதான் தாகத்தின் அளவும் மாறுபடும். இன்றைய நவீன உலகம் தண்ணீரையும் விட்டு வைக்கவில்லை. Mineral water, RO water, filter water, boiled water இவை அனைத்துமே நம்முடைய ஆரோக்கியத்திற்கு உழை வைப்பவை. இதை நீங்கள் தொடர்ந்து குடித்தால் கண்டிப்பாக சிறுநீரகம் பாதிப்படையும். சிறுநீரகம் தொடர்பான நோய்களும் வரும். அப்புறம் எப்படிதாங்க குடிப்பது? உங்கள் கேள்வி என் காதில் விழுகிறது. உங்கள் வீட்டு குழாயில் வரும் தண்ணீரை பருத்தி துணியால் வடிகட்டி, அதாவது காட்டன் துணி, இதன் மூலம் ஃபில்டர் செய்து மண்குடத்தில் ஊற்றி வைத்து குடித்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியம் பெறும். நம் நலம்.